இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 138:7 நாம் வாசிக்கின்ற போது, துன்பத்தில் நடுவில் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், சத்துருக்களுக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே சங்கீதக்காரன் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், நான் துன்பத்தின் நடுவில் இருந்தபோது ஆண்டவர் என்னை உயிர்ப்பிப்பார் என்ற நம்பிக்கை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே துன்பங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே சங்கீதக்காரன் இன்னும் அழகாய் சொல்லுகிறார், உபத்திரவத்தினாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், உம்மை நெருங்கி சேருகிற அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். எனவே உங்களுடைய துன்பத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய பாரத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், கர்த்தர் உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்வார். அது மாத்திரமல்ல, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்ற வசனத்தின்படியே உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற சத்துருக்களுக்கு முன்பதாக ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். எந்த இடத்தில் வெட்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, அவர் வலதுகரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்யும். அவர் வலதுகரம் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணும். வலதுகரம் ஒரு பெரிய விடுதலையை தரும். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். துன்பத்தின் நடுவிலும் சத்துருக்களின் மத்தியிலும் போராடி கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். வலதுகரம் அவர்களுக்காக பெரிய காரியங்களை செய்யும்படியாய் வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.